உலகநாதபுரம் முத்துமாரியம்மன் கோவில் சித்திரை தேர் திருவிழாவில் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி TVS tollgate அருகே உலகநாதபுரத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ செல்வ விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 72வது ஆண்டு சித்திரை திருவிழா கடந்த 8ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. விழாவையொட்டி முத்துமாரியம்மன் செல்வ விநாயகர் கோவிலில் இருந்து குதிரை வாகனத்தில் முளைப்பாரியுடன் வீதி உலா வந்து பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. வெள்ளிக்கிழமை இரவு கல்லுக்குழி ஆஞ்சநேயர் கோயிலில் இருந்து உற்சவ அம்மன் சிம்ம வாகனத்தில் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளி கல்லுக்குழி, செங்குளம் காலனி, NMK colony வழியாக வீதியுலா வந்து கோயிலை வந்தடைந்தது. தேரின் முன்பு பெண்கள் முளைப்பாரி ஊர்வலத்துடன் குச்சிப்புடி நடனம், பொய்க்கால் குதிரை ஆட்டம், சிலம்பாட்டம் மற்றும் கிராமிய கரகாட்டத்துடன் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சென்றனர். சனிக்கிழமை அம்மனுக்கு கஞ்சி வார்த்தல் மற்றும் அன்னதானமும் மாலை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் நடைபெறவுள்ளது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உலகநாதபுரம் பொதுமக்கள் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் வழிபடுவோர் நலச்சங்கத்தினர் செய்துள்ளனர்.